அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும். இன்றைய மணமகன் தேவை மறுமணம், மணமகள் பயோடேட்டா. ஜாதி மலைமான் உடையார். பெயர் கவிதா. வயது 28. படிப்பு பிசிஏ. ராசி கடகம். நட்சத்திரம் பூசம். லக்கணம் மகரம். நிறம் சிவப்பு. உயரம் 5.5. எடை 48. தந்தை சொந்த தொழில். தாயார் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் அக்கா. சுபம். சொந்த வீடு. இருப்பிடம் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம். எதிர்பார்ப்பு உடையார் மட்டும். முதல் மணம் மற்றும் மறுமணம் உள்ள மறுமணம் ஓரளவு வசதியான 35 வயதுக்குள் மணமகன் தேவை. மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம், சேலம்.